உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இருபதாம் வாரம் சனி. முதல் வாசகம் எசேக்கியேல் இயல் நாற்பத்தி மூன்று இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஏழு முடிய. தொடர்ந்து மூன்று நாட்களாக கடவுளின் ஆறுதல் மொழிகளை கேட்டு வருகிறோம். இன்றைய வாசகம் மிகவும் நிறைவான ஆறுதல் மொழி. கடவுள் மனு மக்களிடையே நிலையாக தங்குவார் என்று தேற்றும் அமுத மொழி. ஒரு வரலாற்றின் நிறைவு. எசேக்கியேல் ஆகமம் நாற்பதாம் அதிகாரம் முதல் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் வரை கடவுளின் மகிமை திரும்பி வருவதை மையமாக கொண்டவை. பத்தாம் அதிகாரமும் பதினொன்றாம் அதிகாரமும் கடவுளின் மகிமை எருசலேமை விட்டு அகன்று கீழ்த்திசை நோக்கி சென்று விட்டதை உணர்த்தின. இப்போது கீழ்த்திசையிலிருந்து கடவுளின் மகிமை திரும்பி வருகிறது. புத்துயிர் பெற்ற இஸ்ராயேல் மக்களிடையே கடவுள் மேய்ப்பராக, சக்தியாக, கடவுளாக வீற்றிருப்பார். அவர் மகிமையுடன் அவர்களிடையே குடியிருப்பார் என்று உணர்த்துகின்றன இந்த வாரத்து வாசகங்கள். எத்துணை இன்பம் தரும் தென்மொழி வந்த இறைவாக்கு. பாவத்தின் விளைவால் நம்மை விட்டு சென்ற கடவுள் நம்மிடம் வர நாம் என்ன செய்கிறோம்? கடவுள் வாழும் இல்லம். மனுமக்களுடைய வாழ்வதை கடவுள் தமது பேரின்பமாக கருதுகின்றார். கட்டடத்தில் வாழ்பவர் அல்லர் கடவுள். மனிதனின் இதயத்தை கோயிலாய் கொண்டு வாழ்பவர் அவர். மனிதனும் கடவுள் தன் நடுவே வாழ வேண்டும் என்று தனியா தாகம் உள்ளவன் தான். மெய்யாகவே கடவுள் இவ்விடத்தில் இருக்கிறார். இதுவே வானக வாயில் என்று கடவுளால் ஆட்கொள்ளப்பட்ட யாக்கோபு கவிதை பாடினார். தொடக்க நூல் இருபத்தி எட்டு பதினாறு முதல் பதினேழு வரை. கடவுள் பூமியில் உண்மையில் தங்கி வாழ்வாரா? வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ள இயலாது என்றால் நான் கட்டியுள்ள இவ்வாலயம் நான் கட்டியுள்ள இவ்வாலயம் எம்மாத்திரம் என்று சாலமோன் கடவுளின் பிரசன்னத்தில் எழும் ஆவலும் திகிலும் கொண்டு கட்டுரைக்கின்றார். மனிதா, இங்கே இஸ்ராயல் மக்கள் நடுவே நாம் என்றென்றைக்கும் குடியிருப்போம் என்கிறார் கடவுள். உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம், வல்ல பிறனார்க்கு வாய் கோபுர வாசல் என்று திருமந்திரம் கூறுகிறது. கடவுளின் மாட்சிமை, அவருடைய மகிமையால் மண்ணுலகம் ஒளி வீசிற்று, ஆண்டவருடைய மகிமை திருக்கோயிலை நிரப்பிற்று என்று பேரானந்தம் கொண்டு மொழிகின்றார் இறைவாக்கினர். உலகிடையே கடவுளின் மாட்சிமையை காண பயிற்சியுடையோர் பேர் பெற்றோர். அத்தகையோர் மேலுலகம் இல்லை எனினும் சலிப்படையார். வானோ மறிகடலோ மாருதமோ தீயகமோ காணோ ஒருங்கிற்றும் கண்டிலமால் என்னும் எங்கனம் ஈசனின் மாட்சி நிரம்பி வழிவதை காண்கிறார் நம்மாழ்வார். ஆனால் நாம் கடவுளின் மாட்சியை உலகெங்கும் காண்கிறோமா? திருக்கோயிலில் அவர் தம் மகிமையை காண்கிறோமா? மாறாக நமது புன் செயலால் அனைத்தையும் தீமையால், ஊழலால், களங்கத்தால் நிரம்பி விட்டிருக்கிறோமே. இதனை என்னென்பது? மனிதா, இஸ்ராயல் மக்கள் நடுவே நாம் என்றென்றைக்கும் குடியிருப்போம் என்பதை மனத்தின் கண் இருத்துவோம். நற்செய்தி மத்தேயு இயல் இருபத்தி மூன்று இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பன்னிரண்டு முடிய. நம் பெருமானுக்கும் யூத மறை போதகர்க்கும் இடையே ஏற்பட்ட மோதலின் முடிவுரையிலிருந்து இன்றைய வாசகம் அமைகின்றது. மிக நுணுக்கமாகவும் அழகாகவும் போதிப்பவர்கள் அவர்கள். ஆனால் தங்களை ஆனால் தங்கள் போதனைப்படி தாங்களே நடப்பது கிடையாது. போதனையின் உட்பொருளை பற்றி கவலைப்படாமல் சடங்குகளுக்கும் ஆச்சாரங்களுக்கும் முதன்மை தருபவர்கள் அன்னார். அவர்களுடைய சோதனைகளை போதனைகளை ஏற்பதா தள்ளுவதா என்பதற்கு விடையாக அமைகின்றது இன்றைய வாசகம். மூன்று வகையான மனிதர்கள் உண்டு. ஒன்று செயல் வீரர், எதையும் அதிகமாக பேச மாட்டார்கள், ஆனால் அரிய பெரிய சாதனைகளை சாதித்து காட்டுவர். இரண்டு, சொன்னபடி செய்து காட்டும் நேர்மையாளர். வாக்கு தூய்மை இயலாமையால் கெட்டேன் என்று பாவ அறிக்கை செய்ய தேவை அற்றவர்கள் இவர்கள்.
மூன்று, சொல்லோர் வாயினிக்கவும் கேட்போர் மனம் இனிக்கவும் பேசுவர். ஆனால் இவர்களது சொல் ஒன்றும் செயல் வேறு ஒன்றுமாக இருக்கும். இவர்கள் கயவர் எனலாம். இந்த மூன்றாம் வகையினராக காணப்படுகின்றனர் யூத மத பெரியோர். இவர்கள் திருச்சட்டத்தின் மீது பெரும் காதல் கொண்டவர்களைப் போல அதை பட்டயமாக்கி நெற்றியிலும் கையிலும் அணிந்து கொள்வர். அவை புற அலங்காரமாக உள்ளனவே அன்றி நெஞ்சில் நல்லம் யாம் என்னும் உள்ளத்து அணியாக இல்லை. இவர்களின் போதனை கடைபிடிக்க இயலாத அளவிற்கு சிக்கல் உள்ளதாகவும் கடினமாகவும் தான் இருக்கும். ஆயின் அப்போதனைகளை முழுக்க முழுக்க தவறானவை என்று தள்ளிவிடவும் முடியாது. ஆதலால் நம் பெருமான் அவர்களின் போதனைகளை கடைபிடியுங்கள், செயலை பின்பற்றாதீர்கள் என்கின்றார். என்றும் பணியுமாம் பெருமை, பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமா தன்னை வியந்து. பணியுமாம் என்றும் பெருமை, சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து என்பது திருக்குறள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அதிகாரம், சலுகை, உயர்வு முதலியவை எல்லாம் தனக்கென வாழாமல் பிறர்க்கென தொண்டு செய்து வாழ்வதற்கே. உங்களுள் பெரியவன் உங்கள் பணியாளனாய் இருக்கட்டும் என்பது நம் பெருமானின் போதனை. அதிகாரங்கள், சலுகைகள் முதலியவை மக்கள் நலனுக்காக பாடுபடுவதற்கான ஆற்றல்களை. அதை மறந்து சுய கௌரவத்தையும் வெற்று ஆடம்பரங்களையும் நாடுவது இழிவிலும் இழிவு என்று எடுத்துரைக்கிறார் நம் பெருமான். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நமக்கு உரிய அதிகாரங்களும் சலுகைகளும் உள்ளன. அவை யாவும் பணிவிடை புரிவதற்கே அன்றி பணிவிடை பெறுவதற்கு அன்று. பொதுநிலையினர், திரு அவை அதிகாரிகள் ஆகிய அனைவரின் கடமை பணி செய்து கிடப்பதேயாகும். இவையெல்லாம் பிறரை விரட்டியும் மிரட்டியும் கௌரவமும் வசதிகளும் நன்மைகளும் பெற்று சுகமாக வாழ்வதற்கு அல்ல. நலங்களை எல்லாரும் பெற்று உயர்வடைவதற்கு என்று நாம் உணர்கிறோமா? உயிரெல்லாம் இன்புற்று இருக்க வேண்டி நின் இருள் தாழ் பணிவது தொழில் எனக் கொண்டேன் என்கிறார் பாரதியார். நாம் சொல்லுக்கும் செயலுக்கும் இணக்கம். தம் சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி மறைய வேண்டும். நல்லதையே எண்ணியும் எண்ணியதே சொல்லியும் சொல்லியதையே செய்தும் வாழ்வது எளிய வாழ்க்கையாகும். அத்தகைய எளிய மனத்தோர் பேறு பெற்றோர். ஏனெனில் விண்ணரசு அவர்களது. ஆனால் இன்றைய உலகில் எங்கும் பொய்மையே தாண்டவம் ஆடுகின்ற இந்நிலையில் ஆன்றோரின் பழம்பெரும் வேண்டுதல் பொய்மை நின்று மெய்மைக்கும் இருளினின்று ஒளிக்கும் சாவினின்று வாழ்விக்கும் உயர்ந்திடுவாய் என்று வேண்டுதல் இன்றும் நம் வேண்டுதலாய் அமைய வேண்டும். தீமை செய்வதும் தவறு, நல்லதையே தீய நோக்கத்துடன் செய்வதும் இழுக்கு. நல்லதை நல்ல நோக்கத்துடன் செய்வதே நல்லோர்க்கழகு. மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேவுடைய இருக்கையில் அமர்ந்துள்ளனர். அவர்கள் செய்வது போல் செய்யாதீர்கள் என்பதை உள்வாங்கி வாழ இத்திருப்பலியில் வரமழை வேண்டுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.